பெரியார் மணியம்மை இன்ஸ்டிட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் பிடெக் மெக்கானிக்கல் இண்டிகஸ் அட்மைரா நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி எடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே ஒரு பொண்ணு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்க முன்னாடி நிற்கிற டிஃப்ரெண்டா இருக்கு எனக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கோம் ஆனா என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்பந்தியாவார் ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது நான் எப்பவும் ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் மை டாட்டர் என்னுடைய முதல் குழந்த என்ன பேசணும் இல்லை தெரியாது உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா நம்ம தான் கதையெல்லாம் எழுதுகிறோம் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் கி இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையாக இருந்தது அங்கே நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அதில் அவர் ஒரு கண்டெஸ்டன்ட்டு என்னமோ தெரியாது இது ஒரு ஒரு ஐரோனிக் ஸோ அங்கே இருக்கிற கண்டெஸ்டன் சில பேர் பிடிச்சிருக்கும் எல்ல பொருள் பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபத்தி தான் அப்பெல்லாம் தெரியாது லவ் பண்ணுவாங்க இது மாற்றெல்லாம் தெரியாது நாங்கள் இருக்கும் காலம் வரை எங்களால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்டவர்கள் இணை புரியாது சந்தோஷமாக இருக்க வேண்டும் ஸோ நீ சொன்னீன்னா மகளை கொடுத்துருவேன் ஸோ அப்படிதான் ஸோ இந்த நிம்மதி என்பது தொடர்ச்சியாக என் மகள் இப்போ இறுதியாக எங்கள் பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இறைவன் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுத்துட்டா நிறையா பேச போகிறோம் முதல்ல அப்பா அங்களை பார்க்குற பொழுது என்ன சொன்னாங்கன்றது காலம் முழுக்க அவன் பேருக்கணும்னா அது மாதிரி பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இந்த நிம்மதி என்கிற பால் இப்போ உன் மடிக்கு வந்திருக்கிறா செல்லும் ஸோ எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய அடுத்த தளத்தை நீ தாயாக இருந்து வழி வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் எங்களுக்கு மகள்தான் எங் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே அங்கே பாப்பா கையில் போயிருக்கு தந்தை அப்படின்ற ஒரு ஸ்தானத்திலிருந்து பொழுது ஒரு நெகிழ்வான விஷயம் இந்த இடம் என்பது நான் நிற்பதற்கு காரணம் மேலே இருக்காங்க அம்மா அப்பா என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னிடம் ஒன்றுமில்லை ஸோ அதை நான் தெளிவாக இருக்கேன் நான் ஓ ஏதாவது சாதிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த டால் கிரெடிட் டு மாம் தான் இவள் ஏதாவது சாதித்தால் அது நான் சாதித்தாக பொருள் இவர்கள் பிறக்கும் குழந்தையை சாதித்தால் அது இவர்கள் சாதித்ததாக பொருள் எனக்கு இறைவனிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தேன் எங்கள் பாப்பாவை நான் முதல்ல சந்தித்த பொழுது எங்கள் பாப்பா கிட்ட சொன்னது தான் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் முதல்ல சந்தித்த பொழுது பாப்பா கிட்ட சொன்னது ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்துக்கிட்டு இருக்கு அதற்கப்புறம் வீதியில் விளையாட போகிற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவங்கள் போகுது அந்த நிம்மதின்ற பால் அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது பக்கத்தில் யார் உட்காந்துருக்காங்க அவங்களோட கேரக்டர் நம்மளை வந்து இன்ஸ்பயர் பண்ணும் அந்த நிம்மதின்ற பால் அவங்க போகுது பாடம் சொல்லி கொடுக்கும் வாத்தியார்ட்ட போகுது கல்லூரிக்கு போகிற பொழுது தொடருது நண்பர்கள் யார் பக்கத்தில் இருப்பவர்கள் யார் யாரிடம் இறைவன் கை கொழுக்க தூண்டுகிறான் யாரிடம் இறைவன் நம்மளை மாணவனாக சேர்க்கிறான் வேலைக்கு போகிற பொழுது நம்மளை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போயிருது அந்த நிம்மதி அப்படி ஒவ்வொரு நிம்மதியாக போகிற பொழுது அதற்கு அப்புறம் பெர்சனல் வாழ்க்கை என்று வருகிற பொழுது நமது நிம்மதிங்கிற பால் நம்மளை கரம் பிடிக்க போகக்கூடிய வாழ்க்கையினுடைய கிட்ட போயிருது நம்ம மனைவி கிட்ட போயிருது அதே போல என் மனைவி கிராமத்துல கல்யாணம் பண்ண பெரியம்மாவோட பேத்தி அதற்கு பிறகு என் மனைவி கன்சிவாகிற பொழுது இறைவா என் மூலமாக இந்த சிசு உருவாகி இருக்கு இந்த பூமியில் பிறக்கிற பொழுது இந்த சிசு ஆரோக்கியமாக பிறக்க வேண்டுமே என்ற நிம்மதி அங்கு போகுது அந்த என் மனைவியுடைய அந்த கற்பம் சொல்ந்து போது பொழுது இந்த வயிற்றுல போகுது அதேபோல் அந்த பால் மறுபடியும் சொல்லண்டு வந்து இவன் க இருக்கிற பொழுது இவன் ஒழுங்கா போறே போச்சு இப்படி தொடர்ச்சியாக போகிற பொழுது என் மகளுக்கு வரன் தேடுகிற பொழுது மருமகன் நல்லா இருக்கணுமே அவனுக்கு எந்த விதமான அந்த மாதிரி அவன்கிட்ட போச்சு மருமகிட்ட போச்சு அந்த மருமகனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கூட என் மகனிடம்தான் கொடுத்தேன் காரணம் ஒருவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கலாம் மூணு குழந்தை இருக்கலாம் எனக்கு ரெண்டு குழந்தை எப்பா எனக்கு மருமகன் அமைவதை விட உங்க அம்மாவுக்கு மருமகன் அமைவதை விட உங்க அக்காவுக்கு கணவன் அமையதை விட உனக்கு மைத்துடன் சரியாக அமைய வேண்டும் நாங்கள் இருக்கும் காலம் வரை எங்களால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்டவர்கள் இணை புரியாது சந்தோஷமாக இருக்க வேண்டும் சோ நீ சொன்னீன்னா மகளை கொடுத்துருவேன் அப்படிதான் சோ இந்த நிம்மதி என்பது தொடர்ச்சியாக என் மகள் இப்ப இறுதியாக எங்க பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இறைவன் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுத்துட்டா நிறைய பேச போறோம் முதல்ல அப்பா அங்கே பார்க்குற பொழுது என்ன சொன்னாங்கன்றது காலம் முழுக்க ஒன் இருக்கணும்னா அது மாதிரி பாப்பாட்ட சொன்னேன் மா இந்த நிம்மதி என்கிற பால் இப்போ உன் மடிக்கு வந்திருக்கிறா செல்லம் ஸோ எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய அடுத்த தளத்தை நீ தாயாக இருந்து வழி நடத்த வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் எங்களுக்கு மகள்தான் எங் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே அங்கே பாப்பா கையில் போயிருக்கு ஸோ அதை தான் பாப்பாட்டை வலியுறுத்தி சொன்னேன் அதையெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து சுய சு சுமையா சுகமா அப்படின்னா சுகம் ஆனால் சுமையான சுகம் காரணம் பார்த்த வியந்த ஒரு சுயம்பு அர்ஜுன் சார் நான் வந்து சம்மந்தியாக பார்க்கவில்லை நான் சார் தான் கூப்பிட்டு இருக்கேன் அவனும் சார் தான் கூப்பிடுறான் நான் என் உயரம் தெரிந்தவன் நான் எல்லா ஸ்டெப்பும் நான் அளந்து வந்து வச்சுதான் வந்திருக்கேன் யாருடைய எள்ளி நகையாடலுக்கும் நான் எந்த விதத்திலும் ஆயிடக்கூடாது பயந்து பயந்து வாழ்க்கையை தாழ்வு மனப்பான்மையோடுவே ஒவ்வொரு நிமிடம் நகர்த்தி கொண்டிருக்கிறவன் உங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது கொஞ்சோண்டு சம்பளம் பெரிய அளவு முரட்டு மாடி பங்களாகலாம் கிடையாது எவ்வளவு சிரித்த முகத்தோடு அழைத்த குரலுக்கு ஓடி வருங்கள் என்ற பொழுது உங்களை பார்த்து ஒவ்வொரு முறையும் வியப்பேன் அது மாதிரி இன்னைக்கு அந்த மாதிரி வேந்த சூழல்தான் இருந்துட்டு இருக்கேன் அத சார் காலமும் கடவுளோ அவரை எங்களுக்கு சம்மந்தியாக நியமிச்சிருக்கு அவரை பார்த்தா ஏதோ சுயம்பாக வந்தவர் மரியாதை பெரிய விஜய் சார் சொல்ல பொழுது படித்த பிள்ளை மட்டுமில்ல ஒட்டுமொத்த சினிமாவும் கை விட்டு தனியாக இருக்கிற பொழுது மனைவி அவங்களுடைய நகையெல்லாம் வாங்கி சேவகன் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து தான் இன்று அடையாளப்படுத்திக் கொண்டு சுயம்பாக வந்தவர் நான் ஒரு சுயம்பு என்றால் எனக்கு முன்னோடி சுயம்பு அவர் அவரை நான் சம்பந்தியாக பெற்றதில் என் தாய்க்கும் தந்தைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்றேன் இந்த உறவு நீடிக்கும் நிச்சயமாக சினிமா குடும்பம் கலை குடும்பம் மற்ற எத்த ஒரு சூழ்நிலை எங்க ஒரு ஒரு மான் மேயை சென்றால் ஒரு பிள்ளையை ஓடி சென்றால் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேரவே போல நேற்று வரை நடந்த நிகழ்வுகள் எல்லாரும் முதலமைச்சர் உட்பட அரசியல் பிரபலங்கள் சினிமா பிரபலங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் மூலமாக அந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இரண்டு குடும்பத்தின் சார்பில் மழை பெய்ற மாதிரி பேசி நல்லா பேசி விட்டாரு என்ன பேசுறதுன்னு தெரியல இன்னைக்கு ரொம்ப புதுசா இருக்கு ஒரு பொண்ணு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அப்பனா அண்ட் மாமனா

கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியா போயிட்டு இருக்கு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு வெற்றிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு ரெண்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள் மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக சொல்றேன் உண்மையா சொல்றேன் நான் எப்பவும் சொல்றது உண்டு ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்லை நான் ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டரில் ஒரு கெட்டாலிக் ஏஜென்ட் என்ன சொல்றோமோ அதுதான் மீடியா அப்படிங்கிறது நான் எப்போ ஸோ சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறது தான்

அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியாக இருக்கூட சாந்தியம்மா அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளாக போகிறதுங்கிறது எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு ஸோ தேங்க்யூ சார் அண்ட் தென் நம்ம மாப்பிள்ள இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணேன் சவுத்கால அங்க நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அவரு கண்டஸ்டன்ட் எனமோ தெரியாது அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபதி தான் தெரியாது ஒரு லவ் பண்ணுவாங்க இது இந்த தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் சிம்பிளிசிட்டி அந்த ஒரு இன்னோசன்ஸு ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பேசிட்டு இருப்பாரு அண்ட் மோர் தென் தட் இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பாய் ஒரு மிக பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் பட் மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்க பார்க்க போறீங்க ஒரு பெரிய ஆக்சன் ஹீரோவை பார்க்க போறீங்க நீங்க

ஐ ஷுட் டாக் அபவுட் மை டாட்டர் நான் எப்போவும் ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் மை டாட்டர் என்னுடைய முதல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதை விட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் லாஃப்டர் வரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கேன் என்னுடைய டாட்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னான் என்னுடைய செகண்ட் டாட்டர் வந்து சொன்னால் ஐஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்லை தெரியாது உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா நம்ம தான் கதையெல்லாம் எழுதுகிறோம் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் கிவூ இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையாக இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யார் அப்படிங்கிறது தான் ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபத்தின் உமாபத்தியா எப்படி நான் அங்கே பார்த்தது பிகாஸ் எனக்கு தெரியவே இல்லை அண்ட் தென் தெரிஞ்சது உமாபத்தின் ஓகே சரி சின்ன இருந்து நம்ம ஒரு பையனுடைய தகப்பனா அவருக்கும் சரி யார் யாருக்காக இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மறுமனாகுமா எங்கே இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு யோசனை எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் ஸோ உமா பற்றி அப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் ஹிம் பேசிக்கலி இருந்து அப்படி சொன்னாங்க இம்மிடியேட்டாக ஓகே தென் ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்குது இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க நிச்சயமா இது கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சு அவங்க அப்படி டிசைட் பண்ணிருக்காங்க இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் இயர்ஸ் ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதில் கரெக்டாக தான் இருக்கும் அண்ட் அகெயின் தெரிஞ்சோ தெரியாமலையோ எனக்கு அந்த பயணம் நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி நான் பார்த்துட்டே இருந்தேன் செகண்ட் டே ஸோ ஐ வெரி ஹாப்பி அப்புறம் சார் பற்றி கூட தெரியும் இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான் எப்போ கல்யாணத்தை வச்சிக்கலாம் அப்படிங்கறதா இந்த அளவுக்கு வென்ட் ஆன் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது அண்ட் அண்ட் தென் பி டுடே யூ கேன் எனக்கு இது ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார் ஐஸ்வா பார்க்கும்போது இவ்வளோ தான் இருந்ததுன்னு எனக்கு இப்போ கூட அப்படிதான் இருக்கு இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் அப்படி உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படி இருக்குது அப்பா அப்போ இது என்ன இது இது அப்படின்னு தின நான் சொல்லுவேன் இது தின இது ஏ வரும் ஏபிசி இப்படி டப் பண்ண பணங்க வரது ஸோ இது சொல்லி இப்போ தான் நடந்த மாதிரி இருக்குது வித் த த மேன் ஷீ லவ்ஸ் ஒய்ஃப் ஸோ அவ்வளோதான் பி ஆர் ஹாப்பி அண்ட் அகெயின் இதுக்கு முன்னாடி கூட நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ஒரு ரெண்டு பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க என்னன்னா இது உங்க டாக்டரு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க சரி எப்படியோ அங்கேயே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருதும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப்பை டிசைட் பண்ணுவாங்க ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரிய இது ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படி ஆரம்பத்தில் இருந்து அப்படி தான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது இட் இஸ் தேர்டர் அது நான் எப்பவும் நம்ம விட்டுருவேன் அதுதான் நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம் அண்ட் இத்தனை வருஷமா என்னையும் சரி ராமேஸ் சரி நீங்க எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாற்றிருக்கீங்க இனிமேல் வந்து எங்களுடைய குழந்தையும் கூட உங்களுடைய ஆதரவு எப்போ உங்கள் மேலே இருக்கணும் உங்கள் ஆசீர்வாதம் எப்போ உங்க மேலே இருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணதா இன்னைக்கு நம்ம மீட் பண்ணிட்டுருக்கோம் தேங்க்யூ ஸோ மச்வாரு அவர் பையன் உமாபதி வந்து என்னென்னா தமிழ் சினிமாவில் நீங்கள் கிங் நம்ம அர்ஜுனா சொல்கிறோம் ஆனால் அவர் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸு கற்றுக்கிட்ட ஒரே நடிகர் உமாபதி தான் அடுத்ததா உமாபதி அவர்களை அழைக்கிறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறதுக்கு இனி அடிக்கடி பார்ப்போம் எப்படி அப்பாக்கும் சாருக்கும் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட் கட்டது கொண்டு போறீங்களோ லைக் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசம் பண்ணீங்களோ அதே மாதிரி எங்களுக்குமே ஒரு அன்பாவோட சொன்னீங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்றதுக்கு நல்லா ரெடியா இருக்கிறோம் ஸோ ஹார்டு ஒர்க் போடுறது நாங்க ரெடி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க கலக்குவோம் தேங்க் யூ அடுத்து ஐஸ்வர்யா அர்ஜுன் அவர்களை பேச எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப புதுசா இருக்கு டு சீ யூ ஆன் தி ஜாயஸ் ஒகேஷன் சோ நீங்க எல்லாரும் என்ன வந்து சின்ன வயசுல இருந்து பாத்துருக்கீங்க ஸோ டெஃபினெட்லி எல்லாரும் எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அண்ட் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஒகேஷன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணுறது அண்ட் நீங்கள் வந்து என்னை எல்லா ஒரு ஸ்டேஜில் பார்த்துருக்கீங்க ரைட் ஃப்ரம் வென் ஐ வாஸ் எ சைல்ட் ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போது எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் எனக்கே ரொம்ப புதுசு ஸோ உங்கள் சப்போர்ட் உங்கள் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேர் மேலே தேவை ஜஸ்ட் லைக் ஹவ் யூ சப்போர்ட்டட் அப்பா அண்ட் ராமையா சார் ஸோ ஆமாம் ஸோ யா அவங்க பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே இருக்கணும் அண்ட் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ரொம்ப அந்த எவ்ரி ஆஸ்பெக்டில் வந்து எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க டு எக்ஸ்ப்ரெஸ் மை வியூஸாக இருக்கட்டும் தாட்ஸாக இருக்கட்டும் என்னோட ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் எனக்கு வந்து அப்படியே இன்னொரு ஃபேமிலி கிடச்சிருக்கு அண்ட் உமா வந்து ஹீ இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் எல்லா விஷயத்துலேயும் ஹீஇஸ் எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவ்